இந்த அழகர் கோயிலில் மூலவர் வேற யாரும் கிடையாது, பெருமாளுங்க. பெருமாள் ஸ்ரீ பரமசுவாமி. இதில் உற்சவ மூர்த்தி பார்த்தீங்கன்னா அழகர். அதுனப்ப ஒரு கோயிலில் ரெண்டு சாமியை கருவறையில் வச்சிருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்கே தான் குழப்பத்தை தீர்க்கணும். அதாவது கருவறை மூலவர் அப்படின்றவர் கோயிலுக்குள்ளேயே நிலையா இருக்கிறவர், அந்த சிலையை நகர்த்தவே மாட்டாங்க. இதுவே உற்சவ மூர்த்தின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, இந்த சிலைன்றது உற்சவத்துக்காகவே, it means வெளியே உலா வர்றது, பல்வேறு நிகழ்ச்சிகள் சார்ந்து சிலையை அங்கங்கே கொண்டு போறது, இதுக்கெல்லாம் மூலவரோட பிரதி மாதிரி இந்த உற்சவர் சிலை திகழுங்க. அதுதான் இங்க அழகர் சிலையா இருக்கு. இந்த அழகர் எவ்வளவு அழகான பேர்ல, அழகர் அப்படின்ற பேருக்கு இன்னும் வேறு பெயர்கள்லாம் அறிஞர் பொருளா வந்து நிற்குது. அழகிய தோள் உடையான்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா சுந்தரராஜ பெருமாள் அப்படின்ற பெயரை இவரை குறிக்கும். சோலைமலை கள்ளன்னு சொல்லுவாங்க. மாயோன், பெருமாளை பத்தி பேசிட்டு இருக்கோம், அந்த பேர் உள்ள வராம இருக்குமா? மாயோன், சுந்தரபாகு அப்படின்னு வடமொழியில சொல்லுவாங்க. இந்த அழகர் கோயில் சம்பந்தமான அடிப்படைகளை சொல்லிட்டேன்.